கிராமத்திலே ஆதிகாலம் ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவைங்க உள்ள காலத்துல கட்டி காத்த இந்த மலைச்சாமி, இந்த நொண்டிச்சாமி, இந்த சமயம், இந்த முனியாண்டி, இந்த கருப்பேன், எல்லா சாமியும் வீரம் குறையாம பாட்டே அன்று சொன்ன வாக்கு இன்ன வரைக்கும் இருக்கா? இல்ல சாமிய ஊரா இந்த காலத்துல ஏக்கிதான்? சாமியை கூப்பிட போறேன். கூப்பிடும் போது துடியான ஜாமினா அது மாட்டுத்தாவணியில பசு ஏறின ஆளா இருந்தா கூட பசு டிக்கெட் எடுத்துட்டு மங்கு மங்குன்னு ஆடி இங்க வந்துருவேன். சில பேர் திமிருக்கு தண்ணியை போட்டு ஆடினேன்னா அப்புறம் நீர் வராம செஞ்சு விடுவேன். Control control. Hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு, அஞ்சு ஜட பரஜிவர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட இன்னைக்கு சிவகங்கை சீமா குமுறதத்தாய் என் சிவகங்கை சீமையாண்ட வெட்டுடையாக அடியம்மா. கொஞ்ச நேரம் அந்த கொடி குளத்துல உள்ள உங்க அண்ணன் மலைச்சாமிய கூட்டிக்கிட்டு ஒத்த காலு எப்பானி அத ஒரு காலு நொண்டியடாய் நீ கொடிக்கிற மண்ணுல உருண்டு விளையாடுறாய் நேரம். நார பறக்காத நார பறக்காதே 48 மலையாண்ட ராமநாட்டு கருப்பு அட எந்த குதிரடா சொந்த குதிரை 48 மட பாஜானா கலுங்கு முடுங்கி போகுதப்பு. அட ஒருமை பட்டியை எடுத்து அடைச்சாண்டா பாட்டு உன் கருப்பு அருளோடு நின்றுச்சுடா 48 மட பாஜானா. ராம நாட்டை விட்டு அந்த செங்குதிர புறப்படுதா கொடிக்கொலாம் மண்ணுக்கு. ஆதி நலையிலே இந்த தானமல்ல கொடிக்கோலத்துல நம்ம கிழவன் கிழவே ஆண்ட காலம் 12 வருஷம் மதுரை மீனாட்சி பட்டணத்துல பாராமலை இல்லை, பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கொடிக்கோலத்துல கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த வாரிசுகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க மலச்சாமி சாமியே. அப்ப ஊர்ல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறக்கி தலைய குலுக்கி ஆடையில இந்த கொடி குளத்துல கிழக்க குமுறுதுட்டான் மேகமெல்லாம். அப்ப மாயாமா மழை வேஞ்சி நம்ம கிழவி காட்டுல போய் மயிலிக்கிற முடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அவ கொடை மழை வேஞ்சி நம்ம கிழவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. இந்த கொடிக்குளம் கிராமத்தில முப்பாட்டேன் காலத்தில கிழக்க போய் கிடமாட்டு தொத்த கண்ட வாங்கி வாராரு நம்ம கிழவே. அப்ப கிழவி சொன்னுச்சா, அட கூறுகட்ட உங்க பைய மகனே, இந்த தொத்த கண்ட வாங்கி வார, இது எப்படி வளர்ப்ப? அப்ப கிழவன் கொடிக்குளத்துல சொன்னாரா, இது மலைச்சாமி கோயில் மாடு, நான் கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது கொடிக்குளத்துல காவாருதுட நம்ம கால. அப்ப அலங்கா நல்லூருக்கு ஒத்த கயத்துல இந்த கொடிக்குளம் சாமி மாட்டை கிழவன் கொண்டு போறாரு. கூட பங்காளியும் வரல. அப்ப கிழவி சொன்னுச்சா, மாலையிட்ட எங்க வரும் மாடு கொண்டு போறாங்க, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போறட்டா? அப்ப வலது கொம்புல மலைச்சாமிய, அட இடது கொம்புல 18ஆம் படி கருப்பன், அட துமுள்ள நிக்கிறாண்ட நொண்டிட்டா. மாடு போகுது அலங்காநல்லூர்ல வேட்டு பொரியுது. கிழவன் சொல்லி மாடவுக்குறேன், இது கொடிக்குளத்து கோயில் மாடியா, நான் ஒத்த கயித்துல கொண்டு வாரேன். மாடு வாடிய தாண்டுது, கொடிக்குளம் சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது, அங்க திமுல முறுக்குது. கொடிக்குளம் சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது, தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப குடிகாரன் சொன்னானா, இந்த கொடிக்குளம் கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய புலந்து நிக்குதுடா, இது பொல்லா போய சாமி மாடுடா. வீரம் பத்தலே அன்று காத்த என் சாமி வீரம் பத்தலே, இந்த நாட்டு மக்க கொடிக்குளத்துல உள்ள சாமி வீரத்தை அறியணும். நீ படுத்து தூங்கிட்டியா, கொஞ்ச நேரம் எந்திரி, என் 18ஆம் படி பெரிய கருப்பு அட ஒத்தாக்கால சப்பானி என் உண்டி சோனையா, என் மதுரை பாண்டி முனி, கொஞ்ச நேரம் எப்புனி கொஞ்ச நேரம் மேல மடைய விட்டு தங்கியிருப்பது கருப்பாயூரணி.
கருப்போ,
என் பாண்டி முனி, நீ தாமதிச்ச மதுரையிலே கள்ளிசரி நல்ல கம்மாயா, நாம் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, அட பொல்லாத உடமாரமா, உனக்கு 600 வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தாம்படுக்கு 3 அடி ஊத்து தண்ணி இன்ன வத்தலே, என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச கலிசரி காளி முனி ஐயா, உடம்புள்ளு சத்தம் கேக்குதுடா.
காளிமுனையா,
இந்த கொடிக்குளத்துல உள்ள இந்த கருப்பனையும் இந்த சோழையாவு முனியாண்டியும் என் மலைச்சாமியும் கூட்டிக்கிட்டு நீ கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ எந்திரி.
தங்க நல்லு புதியரோவா சாமி புதியரோவா சாச்சாடம் விச்சாரோவா சாமி விச்சாரோவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பை வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியரோவா சாமி புடியரோவா விளையாடும் மலச்சாமிடா ஓ விச்சாரோவா ஓ விச்சாரோவா.
நீ நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
குமுறுதடா உன்னாருவா சாமி உம்மாருவா கிழக்க வாக்குது தங்கருவா சாமி தங்கருவா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா ஓடி வாடா.
பிறந்தது மலையாளம் கருப்பே மலையாளம் பெரு கொண்ட அழகு மலை சாமி அழகு மலை.
பிறந்தது மலையாள கருப்ப மலையாள, பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
கொடிக்கோளம் எல்லையடா என் சமயனா காளி இந்த முனியாண்டி மலைச்சாமி. கொடிக்கோளம் எல்லையடா சாமி எல்லையடா குமுறுதுடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கோ கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பே சல்லடமா.
முந்தி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு பிச்சி பூவு சல்லடமா சாமி சல்லடமா ஓ சல்லடமா.
ஒட்டி வைக்கோ கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு பிச்சி பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
அந்த மலையாள நாட்டை விட்டு உன்னைய வச்சு வளர்க்க முடியாம அந்த மலை நாட்டு தண்ணியில உனக்கு வெண்கல புத்தி செஞ்சு இந்த தீநாடு இறங்கும் போது இந்த அழகு மலையில 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குன உண்மையானா? இந்த கொடிக்கோலத்துல இருக்க உண்மையானா? கொஞ்ச நேரம் விளையாடா. மலையாளம் நாட வெட்டி சாமி நாட வெட்டி மலை தாத்தி தண்ணியில கருப்பேன் தண்ணியில
மலையாளம் நாட்டை விட்டு கருப்பு நாட்டை விட்டு வனங்காட்டு தண்ணியிலே கருப்பு தண்ணியிலே.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு. அடடே
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
புள்ளி வந்துட்டாண்டா, அட வந்துட்டாண்டா பெரிய கருப்பு, வரம் தந்துட்டாண்டா நொண்டி கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. ஓடி வாடா
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
கருப்பு.
ஹலோ ஹலோ, எக்கோ வச்சு ஹலோ.